ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
அல்டாப்ரா ராட்சத ஆமை என்பது டெஸ்டுடினிடே குடும்பத்தில் உள்ள ஒரு வகை ஆமை ஆகும். இது உலகின் மிகப்பெரிய ஆமைகளில் ஒன்றாகும். வரலாற்று ரீதியாக பல மேற்கிந்திய பெருங்கடல் தீவுகளிலும் மடகாஸ்கரிலும் ராட்சத ஆமைகள் காணப்பட்டன. மேலும் புதைபடிவ பதிவுகள் ஆஸ்திரேலியா மற்றும் அண்டார்டிகாவைத் தவிர ஒவ்வொரு கண்டத்திலும் பல தீவுகளிலும் ஒரு காலத்தில் காணப்பட்டதாக குறிப்பிடுகிறது. இந்தியப் பெருங்கடல் இனங்கள் பல ஐரோப்பிய மாலுமிகளின் அதிகப்படியான வேட்டையாடலால் அழிந்துவிட்டதாக கருதப்பட்டது. மேலும் அவை அனைத்தும் 1840ஆம் ஆண்டளவில் அழிந்துவிட்டன. அல்டாப்ரா தீவில் உள்ள ஆல்டபிரான் ராட்சத ஆமையைத் தவிர. புகழ்பெற்ற கலாபகோஸ் ராட்சத ஆமையின் அளவு சராசரியாக 122 சென்டிமீட்டர் நீளம் கொண்டது. ஆண்களின் சராசரி எடை 250 கிலோ வரை காணப்படுகின்றது. பெண்கள் பொதுவாக ஆண்களை விட சிறியவர்கள், சராசரியாக 90 சென்டிமீட்டர் நீளம் மற்றும் 160 கிலோ எடையுடையது. 4 கிளையினங்கள் தற்போது அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. முதலாவது ஏ.ஜி. ஜிகாண்டியா, இரண்டாவது ஏ.ஜி. அர்னால்டி, மூன்றாவது ஏ.ஜி. டவுடினி, நான்காவது ஏ.ஜி. ஹோலோலிசா. அல்டாப்ரா ராட்சத ஆமையின் அதிக தொகை சீஷெல்ஸில் உள்ள அல்டாப்ரா அட்டோல் தீவுகளில் வாழ்கிறது. அட்டோல் மனித செல்வாக்கிலிருந்து பாதுகாக்கப்பட்டு சுமார் 1 லட்சம் ராட்சத ஆமைகளுக்கு தாயகமாக உள்ளது. இனத்தின் மற்றொரு தொகை சான்சிபாருக்கு அருகிலுள்ள சாங்கு தீவில் வசிக்கின்றன. மொரீஷியஸ் மற்றும் ரோட்ரிகஸில் உள்ள பாதுகாப்பு பூங்காக்களில் சிறைபிடிக்கப்பட்ட பிற ஆமைகள் உள்ளன. ஆமைகள் புல்வெளிகள், தாழ்வான புதர்கள், சதுப்பு நிலங்கள் மற்றும் கடலோர குன்றுகள் உட்பட பல்வேறு வகையான வாழ்விடங்களில் வாழ்கின்றன. முதன்மையாக தாவர வகைகளை உண்ணக்கூடிய அல்டாப்ரா ராட்சத ஆமைகள் புற்கள், இலைகள், தாவர தண்டுகள் மற்றும் பழங்களை உண்ணும். அவை எப்போதாவது சிறிய முதுகெலும்பில்லாத விலங்குகள் மற்றும் இறந்த மற்ற ஆமைகளின் உடல்களையும் கூட சாப்பிடுகின்றன. ஆல்டாப்ரா ஆமைகள் தனித்தனியாகவும் கூட்டமாகவும் காணப்படுகின்றன. அவை பெரும்பாலும் திறந்த புல்வெளிகளில் கூட்டமாக காணப்படும். அவை காலை நேரங்களில் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும். அவை மேய்ச்சலுக்கும் உணவுக்காக உலாவுவதற்கும் நேரத்தை செலவிடுகின்றன. நிழல் தரும் மரங்களுக்கு அடியில் அல்லது சிறிய குகைகளில் ஒளிந்து கொள்கிறார்கள். அதேபோல் பகல் வெப்பத்தில் குளிர்ச்சியாக இருக்க குளங்களில் மூழ்கிவிடுவார்கள். நீண்ட காலம் வாழும் விலங்குகளில் பெரிய ஆமைகளும் அடங்கும்.
சில தனிப்பட்ட அல்டாப்ரா ராட்சத ஆமைகள் 200 வயதுக்கு மேல் இருக்கும் என்று கருதப்படுகிறது. பிப்ரவரி மற்றும் மே மாதங்களுக்கு இடையில் இனச்சேர்க்கை நடைபெறுகிறது. ஜூலை முதல் செப்டம்பர் மாதங்களில் பெண்கள் 30 சென்டிமீட்டர் ஆழமான குழியில் 9 முதல் 25 கடின ஓடுகள் கொண்ட முட்டைகளை இடுகின்றன. பொதுவாக முட்டைகளில் பாதிக்கும் குறைவான முட்டைகள் கருவுறுகின்றன. பெண்கள் ஒரு வருடத்தில் பல முட்டைகளை உருவாக்க முடியும். சுமார் 8 மாதங்கள் அடைகாத்த பிறகு சிறிய சுதந்திரமான குஞ்சுகள் அக்டோபர் மற்றும் டிசம்பர் இடையே குஞ்சு பொரிக்கின்றன. நன்றி.